ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது கோயம்புத்தூர்ல நடந்த Agriintex பற்றின வீடியோ தான். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இதில் நாங்கள் அட்டன் பண்ணப்போ என்னெல்லாம் இருந்தது, அங்கே நிறைய சுவாரஸ்யமாக நிறைய விஷயம் இருந்தது. அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சில எல்லாம் கார்டனில் டெக்கரேஷனுக்காக வச்சுருந்தாங்க. நிறைய பேர் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்களே. ஆனால் ரொம்ப காஸ்ட்லியும் கூட தான். மக்கள்லாம் வந்து கார்டன் வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை அழகாக்கணுன்றதுலையும் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்றத இதுல இருந்து தெரிஞ்சது. நிறைய வந்துட்டு டெக்கரேட்டிவ் ஐட்டம் தான் இருந்தது. அலங்கார செடிகள் தான் அதிகமாக இருந்தது. இந்த செடியெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாகவும் ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும் இதை பார்த்துட்டு இருக்கும்போது. அதுக்காக தான் எல்லாம் விரும்பி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். தென்னை மரக்கன்று, வாழை மரக்கன்று இதெல்லாம் கூட இருந்தது. செவ்வாழை பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறைய விதைகள் தான் இருந்தது. நாட்டு ரக விதைகள் வந்து நிறையாவே கிடைச்சது. புது புதுசாக இருந்தது. நிறைய பேர் கூட தெரியல. நிறைய கத்திரி வகைகள், வெண்டைக்காய், நிறைய வெரைட்டியாக இருந்தது. பட் இதோட முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு தெரியல. லாஸ்ட் டைம் நாங்கள் வாங்கிட்டு வந்ததுல எல்லாம் கூட நிறைய கத்திரிக்காய் அதெல்லாம் முளைக்கவே இல்லை. நெய் மிளகா தான் ஹைலைட்டு. லாஸ்ட் டைம் நாங்கள் நெய் மிளகா முழுசா ஒரு மிளகாவை வாங்கிட்டு வந்திருந்தோம், ஒன்று 30 ரூபான்னு சொல்லிட்டு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா வளரவே இல்லை. பட் இந்த வாட்டி விதை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு செடி வந்தாலுமே போதுன்றது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சண்டே எங்களால் போக முடிஞ்சது, அப்போ தான் டைம் கிடைச்சிது. ஆனால் வந்து சண்டே செம்ம கூட்டம், அப்படியே நகர்ந்து போகிற மாதிரி தான் இருந்தது. ஏதோ சென்னை டி நகருக்குள்ளே போனால் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய வித்தியாசமான பொருள்லாம் இந்த வாட்டி வந்திருந்தது. அந்த சுரக்கா கூடு பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் இருந்தது. அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல எனக்கு. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம புதுசாக பார்த்தது, இதுக்கு முன்னாடி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேனே. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலி பிடிக்கிறது தான். ரொம்ப பட்டு பட்டுன்னு ஒரே சத்தமாக இருந்தது இந்த இடத்த கிராஸ் பண்ணி வரும்போது. இது என்னன்னு கேட்டப்போ எலி பிடிக்கிறதுன்னு சொன்னாங்க. அதை ஒரு தட்டிட்டு இருக்காரு பாருங்க. அது அப்படி தட்டும்போது தான் அவ்வளோ சவுண்ட் வந்தது. பிளாஸ்டிக்ல தான் இருக்கு. நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு தான் சொல்றாங்க. பார்க்க நல்லா ஸ்டடியாக இருக்க மாதிரி தான் இருக்கு. மினி எண்ணெய் ஆட்டுற மிஷினு இது வந்து நம்ம வீட்டு பர்பஸ்க்காக போல இருக்கு. இது இருந்தது. இந்த பால் தான் காட்டிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடி, பூச்செடிக்கெல்லாம் ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்காக இதை மண்ணில் வச்சுட்டு அப்படியே தண்ணி ஊற்றுனா போதுமாமா, அது நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளரும். அதுக்காக எல்லா பூச்செடிக்கும் உண்டானது கொடுத்துருந்தாங்க.
மணி பிளான்ட் வெத்தலை கொடி 40 நாளைக்கு ஒரு பால். இது வந்து பூச்சி மருந்தை வந்து நம்ம பயன்படுத்துற காய்கறிகள், பழங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து பூச்சி மருந்து தெளிச்சு வருது. அதை வந்து கழுவுறதுக்கான இந்திய அரசாங்கத்தினால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான இயற்கை ப்ராடக்ட் இது. இதை வந்து 2 கிராம் எடுத்து ஒரு தண்ணியில போட்டு கழுவுனோம்னா அது மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பூச்சிகள் இருக்கிற கழுகு. இதெல்லாம் நுண்ணூட்ட டானிக், மற்ற விவசாயத்திற்கு தேவையான நுண்ணூட்டம்.
இது வந்து கோழி தீவனம்லாம் இந்த பவுலில் வச்சு காட்டியிருந்தாங்க. எஸ்கேஎம்மோட ப்ராடக்ட் இது. கொஞ்சம் டூல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. நிறையா திங்ஸ் வாங்கிட்டு இருந்தாரு. இது வந்து gardening க்காக பார்க்க நல்லாவும் இருந்தது, அதே நேரத்தில் நல்லா ஸ்டடியாகவும் இருந்தது. நிறைய டார்ச் லைட்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப லாங் வியூவில் தெரிகிற மாதிரி டார்ச் லைட்டு. கொஞ்சம் கிராமத்தில் இல்லை இன்டீரியராக இருக்கவங்களுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். பதனின்னு கிராமத்துலலாம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு பேக்கெட் வந்து 50 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து மண்புழு உரம், க்ரோ பேக்கு, காயற்பத்து எல்லாமே கிடச்சிது. பூச்சி மருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பஞ்சகாவியா மீன் அமிலம் கிடச்சிது. பஞ்சகாவியா வந்துட்டு 150 ரூபா, மீன் அமிலம் வந்து 180 ரூபா ஒரு லிட்டருன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது நாங்கள் வாங்கியிருந்தோம். ஏன்னா மாடி தோட்டம் அளவு கூட இல்லை, கொஞ்சம் சின்ன கார்டன் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அது எங்களுக்கு இது யூஸ் ஆச்சு. இந்த 3 பொருளும் சேர்த்துமே வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருந்தது, வளையாத மாதிரி இருந்தது. செக் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டியில் ரைஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த தூய மல்லி அரிசி இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. பூத்தொட்டி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு எல்லாமே இருந்தது. காயப்பத்துலேயே வந்துட்டு பூத்தொட்டி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஜூட் பேக்லாம் கூட வச்சுருந்தாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக பண்ணியிருந்தாங்க. இது வந்து இளநிக்கு ஓட்டை போடுற அந்த டூலு. இந்த மாதிரி நிறைய டூல் இங்கே இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நாரில் செஞ்சுருந்த மேட்டு. வேயிங் ஸ்கேல் வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டியில் இருந்தது. இதெல்லாம் வீட்டில் யூஸ் பண்ணுற நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம், அப்புறம் பூத்தொட்டி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் எனக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி சேர் தான். அப்படியே ஃபுல் செட்டு டேபிள் மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஒன்று வாங்கலான்னு கேட்டேன். வீட்டில் ஒரு முறை மறைச்சாரு, பேசாமல் வந்துட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய மினியேச்சர் நான் வாங்கி வச்சுருக்கேன் ஏற்கனவே. அதனால இருக்கிறது போதும்னு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இதை வாங்க முடியல. இதெல்லாம் பிளாஸ்டிக் பூ தான், பார்க்க நல்லா தான் இருந்தது. செடி வைக்க இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வாங்கி வச்சுக்கலாம், வேறு வழி இல்லைன்னா.
தேன்னா நிறைய வெரைட்டி இருந்தது. முருங்கைப்பூ தேன், ஆவாரம் பூ தேன்னு நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டி வாழைப்பழங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் அப்படியே நீளமாக இருந்தது. இந்த தாரே சைடில் இருக்கு பாருங்க. அது ரெயின் கோட்டெல்லாம் கூட இருந்தது. நிறைய வெரைட்டி டீ வச்சுருந்தாங்க. டீ தூள் எல்லாமே நிறைய இருந்தது. செடிக்கான ஃபெர்டிலைசர்ஸ் தான் ஏகப்பட்ட வெரைட்டி இருந்தது. வயலுக்கு மருந்தடிக்கிற ட்ரோன் நிறைய இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமாக ஒரு சைஸில் இருந்தது. பெருசாகவும் இருந்தது. இங்கே காயப்பத்தில் வந்துட்டு ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து பூந்தொட்டியெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பறவைகளுக்கு கூண்டு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டெல்லாம் கூட அந்த மணி பிளான்ட் வைக்கிற ஸ்டாண்ட் மாதிரி அதுலேயே வந்து மணி பிளான்ட் சுற்றி விட்டால் வளர்ந்துரும், அந்த மாதிரியெல்லாம் கூட நிறைய வச்சுருந்தாங்க. நாட்டு சக்கரை கூட இருந்தது. இவங்களோட பிரான்ச் இங்கே கோயம்புத்தூரில் இருக்குது. வேணும்னா நேரில் கூட நம்ம போய் வாங்கிக்கலாம். இது வந்து பாக்கு மட்டையில் பிளேட் செய்கிற மிஷினு டெமோக்காக வச்சுருந்தாங்க. யாராவது சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணலாம். விவசாய கண்காட்சின்றதுனால பால் கறக்கிற மிஷின் கூட வச்சுருந்தாங்க. பால் கறக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். இலவம் பஞ்சு மெத்தை, தலவாணி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இங்கே இருந்தது. இதெல்லாம் ஒரிஜினல் பூவா என்னன்னு தான் எனக்கு தெரியல. பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. கலர்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. ப்ளூ கலர்லாம் கூட இருந்தது. ப்ளூ கலர், க்ரீன் கலர்லாம் கூட இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இதோட விதைன்னு பார்த்தா அது கிழங்கு வகைகள் தான். இந்த கிழங்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சாலும் இது வளருமா, இதே கலர் வருமான்றதுலாம் டவுட்டு தான். ஒன் டே ஃபுல்லாக ஆகிடும் இதை ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது. இடையில இடையில இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகலாம். கருவாடு இருந்தது. கருவாடெலாம் பச்சையாக சாப்பிட முடியாது. இப்போ நம்ம ஐட்டத்துக்கு வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் போட்டெல்லாம். அதுக்கப்புறம் நிறையா செடி வந்து தண்ணியில் எப்படி வளர வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு காட்டியிருந்தாங்க. மீன் தொட்டிக்குள்ளெல்லாம் நம்ம வளர்த்தோம் இல்லையா, அந்த மீனுக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் மிதவைன்னு சொல்லிட்டு அந்த கப்போடு சேர்த்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
இது வந்து விவசாயத்துக்கு தேவையான அருவாள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே அந்த பிளாஸ்டிக்கில் நிறைய தொட்டி இருந்தது, பூ தொட்டியெல்லாம் தான் அதெல்லாமே. இது வந்து அந்த பை மாதிரி இருக்குது, அதில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதில் தண்ணி ஊற்ற ஊற்ற அது நல்லா வளர்ந்துக்கிட்டே போகும். இதெல்லாம் அந்த வெட்டி வேரில் செஞ்ச மாலை, நிறைய பொருள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்தது, ரொம்ப வாசமாகவும் இருந்தது. வாசலில் கட்டுற தோரணம், ப்ரஷ்ஷு, அது இது நிறையா இருந்தது. இதுவுமே இந்த காயர்பத்தில் செஞ்சது தான். இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டியான செடிகள்லாம் இங்கே இருந்தது. அதெல்லாமே இந்த ஒரு வீடியோவில் கேப்சர் பண்ண முடியல, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பிக்னிக் போன மாதிரி இருந்தது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.